காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 12. பிரசித்தமான பெயர். சுமுகச்ச ஏகதந்தச்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரச்ச விகடோ விக்னராஜோ விநாயக. விநாயகர் என்பது அடுத்த பேர். பிள்ளையாரின் பிரசித்த நாமாக்களில் ஒன்று விநாயகர். வடதேசத்தை விட தட்சிணத்தில் அதி பிரசித்தமான நாமா. பிள்ளையார் சதுர்த்தி என்று பேச்சில் சொல்வதையே விநாயக சதுர்த்தி என்றுதான் நாம் ஃபார்மலாக குறிப்பிடுகிறோம். வடக்கே கணேஷ் சதுர்த்தி என்பார்கள். சித்தி விநாயகர், வரசித்தி விநாயகர், செல்வ விநாயகர், ஸ்வேத விநாயகர் என்றெல்லாம் பெரும்பாலும் விநாயக சப்தம் சேர்த்தே நம் தட்சிண தேச கோயில்களில் அவருக்கு பெயர் சூட்டியிருக்கும். விநாயகர் அகவல் என்றே ஔவையின் பிரசித்த ஸ்தோத்திரத்திற்கு பெயர் இருக்கிறது. வி நாயகர். நாயகர் என்றால் தலைவர், பல பேருக்கு மேலே அவர்களை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர். நாயகர் என்று ஒரு ஜாதி பெயர் இருக்கிறது. ஜாதி முறையினால் தாழ்த்தப்பட்டவர்களும் அவர்களை தாழ்த்தி வைப்பவர்களும் வேரூன்றி விட்டார்கள் என்ற அபிப்பிராயம் இப்போது இருக்கிறது. தாழ்த்தப்பட்டவர்களாக இருப்பதில் சலுகைகள் ஆதாயங்கள் கிடைக்கின்றன என்பதால் எல்லாரும் அப்படி சொல்லிக் கொள்வதாகவும் இருக்கிறது. ஆனால் முன்னாளில் இப்படி இல்லை. அந்தந்த ஜாதியாரும் தாங்கள் ஜன சமுதாயத்தில் உயர்ந்த இடம் பெற்றிருப்பதாகவே கருதினார்கள். ஜாதி பெயர்களை பார்த்தாலே தெரியும். நாலாம் வர்ணத்தைச் சேர்ந்த ஒரு ஜாதிக்காரர்களுக்கு முதலியார் என்ற பெயர் இருக்கிறது. சமூகத்தில் முதலிடம் பெற்றவர்கள்தான் முதலியார். அதே மாதிரி வடக்கே அகர்வால் என்கிறார்கள். அக்ரஸ்தானம் என்றால் முதல் இடம். அப்படி ஜன சமுதாயத்தில் அக்ரமாக இருப்பவர் அகர்வால். பிள்ளை என்றாலும் மதிப்புக்கு உரியவர் என்று அர்த்தம். ரொம்ப உயர் ஜாதி தேங்காயை பிள்ளை தேங்காய் என்பது வழக்கம். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை பார்த்தால் பிராமணர்களும் முதலி என்றும் பிள்ளை என்றும் சொல்லப்பட்டிருப்பதை தெரிந்து கொள்ளலாம். சைவ சம்பிரதாயத்தை பார்த்தாலும் சம்பந்தர் வேத பிராமணர், சுந்தரர் ஆதிசைவர், அப்பர் வேளாளர், இந்த மூன்று பேரையும் சேர்ந்து மூவர் முதலிகள் என்று சொல்வது மரபு. ராஜ என்ற வார்த்தைதான் ராய, ராவ் என்றெல்லாம் ஆயிற்று. தமிழ் தேசத்தில் இருக்கிற நாம் ராவ் என்றால் மாத்வ பிராமணரைத்தான் நினைக்கிறோம். ஆனால் மாத்வர்கள் அதிகம் உள்ள கன்னட தேசத்திலும் அதே போல ஆந்திராவிலும் நாலாம் வர்ணத்தவர்களும் ராவ் போட்டுக்கொள்கிறார்கள். அதுவே வடக்கே ராய், ரே என்றெல்லாம் இருக்கிறது. வைசியர்களை செட்டியார் என்கிறோம். சிரேஷ்டி என்பதுதான் செட்டி ஆயிற்று. சிரேஷ்டமானவர்கள், உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் என்று அர்த்தம். சிரேஷ்டிதான் வடக்கே சேட் ஆயிற்று. கன்னட தேசத்தில் அதையே ஷெட்டி என்பார்கள். அவன் உசந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதி என்ற அபிப்பிராயங்களும் போட்டி சண்டைகளும் இல்லாமல் யாரானாலும் பாரம்பரியமாக ஏற்பட்ட தொழிலை செய்து ஒரு ஜன சமுதாயத்திற்கு வேண்டிய எல்லா விதமான பணிகளையும் போட்டி பொறாமை இல்லாமல் பண்ணி கொடுத்ததோடு அவரவரும் முதல் ஜாதிதான், உயர் ஜாதிதான் என்ற பிரைடோடு நம் ஜனங்கள் இருந்து வந்ததை இந்த பெயர்கள் காட்டுகின்றன. பல வகுப்புக்காரர்களுக்கிடையில் இருந்து வந்த சௌஜன்யமும் இதில் தெரிகிறது. எப்படி என்றால், ஒரு ஜாதிக்காரர்கள் தங்களுக்கு உயர்வாக பெயர் வைத்து கொண்டதை மற்றவர்களும் ஆக்ஷேபிக்காமல் அவர்களுக்கு அந்த பிரைடு இருக்கட்டும் என்றே எடுத்துக்கொண்டு தாங்களும் அவர்களை அப்படித்தான் கூப்பிட்டிருக்கிறார்கள். தலைவர் என்ற அர்த்தமுள்ள நாயக பதம் எல்லா வர்ணத்தினருக்கும் உரிய பெயராக இருந்து இந்த சமத்துவத்தை தற்காலத்தில் சொல்லும் காரிய சமத்துவத்தை அல்ல, அதைவிட அவசியமான மனோபாவ சமத்துவத்தை நன்றாக காட்டுகிறது. மகாராஷ்டிராவில் நாயக் என்று இருப்பவர்களில் பிராமணர்கள் இருக்கிறார்கள். தஞ்சாவூர் நாயக வம்சம், மதுரை நாயக வம்சம் என்கிற இடத்தில் நாயகர்கள் ராஜகுலத்தவர்கள். கன்னட தேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த நாயக்கர்களும் ஆந்திரத்தில் இந்த நாயக தாதுவின் அடியாகவே நாயுடு என்று சொல்லப்படுபவர்களும் நாலாம் வர்ணத்தைச் சேர்ந்தவர்கள். நாயக என்காமல் நாய என்றே சொன்னாலும் போதும். பாலன் என்பதையே பாலகன் என்றும் சொல்கிற மாதிரி அநேக வார்த்தைகளுக்கு சம்ஸ்கிருதத்தில் க சேர்ப்பதுண்டு. நாயன் என்றாலும் தலைவர்தான். மலையாளத்தில் நாயர் என்கிறார்கள். அவர்களும் நான்காம் வர்ணம்தான். தமிழ் தேசத்தில் உத்தமமான அடியார்களை நாயனார் என்கிறோம். ஒருத்தர் நாயனார், பல பேர் நாயன்மார். 63 நாயன்மார்களில் இல்லாத ஜாதியே இல்லை. 63 பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருவாரூர் கோயிலில் அர்ச்சகர்களுக்கே நயினார் என்றுதான் பேர். விநாயகர் என்ற பெயரில் நாயகருக்கு முந்தி வி இருக்கிறது. சிவகண தலைவரான பிள்ளையார் நாயகர் என்ற பெயருக்கு ரொம்பவும் பொருத்தமுடையவர் என்று தெரிகிறது. அதற்கு முந்தி வி போட்டால் என்ன அர்த்தம்? சம்ஸ்கிருதத்தில் வார்த்தைகளுக்கு முன்னே சேர்க்கிற முன்னடைகளில் வி என்பது ஒன்று. இந்த வியின் விசேஷம் என்னவென்றால், அது பின்னாடி என்ன வார்த்தை சேருகிறதோ அதன் அர்த்தத்தை இரண்டு விதங்களில் மாற்றக்கூடும். ஒன்றுக்கொன்று முழுக்க வித்தியாசமான இரண்டு விதங்கள். மலம் என்றால் அழுக்கு, வி சேர்த்து விமலம் என்றால் சுத்தம். இந்த இடத்தில் வி என்பது பின்னே வரும் வார்த்தைக்கு ஆப்போசிட் மீனிங் உண்டாகும்படி செய்கிறதென்று தெரிகிறது. ஆனால் சுத்தத்துக்கு வி போட்டு விசுத்தம் என்று வார்த்தை இருக்கிறது. அதற்கு சுத்தமாக இல்லாதது என்று ஆப்போசிட் அர்த்தம் பண்ணி கொண்டால் தப்பு. இந்த இடத்தில் வி என்பது பின்னே வரும் வார்த்தையை எதிர்ப்பதமாக பண்ணாது, அதற்கு மேலும் வலிவும் உயர்வுமே கொடுக்கும். விசுத்தம் என்றால் பரமசுத்தமானது என்று அர்த்தம். விபரீதம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். பரீதம் என்றால் முறையாக சுற்றி கொண்டிருப்பது, விபரீதம் முறை கெட்டு தாறுமாறாக இருப்பது. இங்கே வி எதிர்ப்பதமாக்கி விடுகிறது. ஜெயம் வெற்றி என்றால் விஜயம் அதற்கு எதிர்ப்பதமான தோல்வியா என்றால் அப்படி இல்லை அல்லவா? விசேஷமான, அதாவது சிறப்பு பொருந்திய வெற்றியே விஜயம்.
விசேஷம் என்ற வார்த்தையையே எடுத்துக்கொள்ளலாம். சேஷம் விசேஷம். சேஷம் என்றால் மீந்து போனது என்றே நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் சரிதான். அதைவிட உசந்த உள்ளர்த்தமும் உண்டு. மற்றதோடு சேராமல் தன்னுடைய உயர்வினால் அவற்றிடமிருந்து பிரிந்து நிற்பதும் சேஷம்தான். சிஷ்டர் என்று சான்றோர்களை சொல்கிறோம் அல்லவா? சேஷத்திலிருந்துதான் சிஷ்ட பதம் வந்தது. சமூகத்தில் சராசரி ஜனங்களில் ஒருவராக இல்லாமல் பிரிந்து உயர்ந்து டிஸ்டிங்டாக இருந்து டிஸ்டிங்ஷன் பெற்றவர்களே சிஷ்டர்கள். சேஷம் என்பதற்கு தன்னுடைய சிறப்பால் தனிப்பட்டு நிற்பது என்ற இந்த அர்த்தத்தை விட மீந்து போனது என்ற அர்த்தமே வியாபகமாக ஆனதால் தான் அந்த சிறப்பை வலியுறுத்தி காட்டுவதற்காக வி சேர்த்து விசேஷம் என்பது. We plus நாயகர் என்னும்போது வி என்பது நாயகருக்கு எதிர் அர்த்தம் கொடுக்குமா அல்லது அதை இன்னும் சிறப்பு தந்து ஒசத்தி வைக்குமா? இரண்டும் தான். அதெப்படி என்று ஆச்சரியமாயிருக்கலாம். சொல்கிறேன். தவன் என்றால் பதி, மாதவன் என்றால் மா என்கிற மகாலட்சுமியின் பதி, விதவா என்றால் பதி இல்லாதவள். அதே போல விநாயகர் என்றால் தலைவன் இல்லாதவர். எல்லாருக்கும் அவர்தான் தலைவர், அவருக்கு மேல் தலைவர் இல்லை. அதனால் தலைவன் இல்லாதவர் விநாயகர். ஒரு பக்தர் பகவானிடம் போனாராம். நான் தான் அநாதன், அதாவது அனாதை என்றால் நீயும் அப்படியே இருக்கியே என்றாராம். என்னையா அநாதன் என்கிறாய் என்று சுவாமி கேட்டாராம். ஆமாம், என்னை காப்பாற்ற ஒரு நாதன் இல்லாமல் நான் அநாதனாக இருக்கிறேன் என்றால் நீயும் உனக்கு மேல் நாதன் இல்லாததால் அநாதனாகத்தானே இருக்கே என்றாராம் அந்த பக்தர். தம்மிலும் மேலான ஒரு தலைவர் இல்லாதவர் விநாயகர். இங்கே வி எதிர் அர்த்தம் கொடுக்கிறது. இதற்கு நேர்மாறாக அதே வி சிறப்புக்குறியாகவும் இருக்கிறதல்லவா? அந்த விதத்திலும் விக்னேஸ்வரர் விநாயகராக இருக்கிறார். அவர் சாதாரணமான நாயகர் அல்ல, ரொம்பவும் சிறப்பு பொருந்திய விசேஷமான விசிஷ்டமான நாயகர். அதனால் விநாயகர். தமக்கு மேல் நாயகன் இல்லாததாலும் விநாயகர் தாமே மிக மேலான நாயகராக இருப்பதாலும் விநாயகர். இரண்டு அர்த்தத்திலும் பேர் பொருத்தம் உள்ளவராக இருக்கிறார். அமரகோசத்தில் விக்னேஸ்வரரின் பெயர்களை சொல்லும்போது விநாயக என்றுதான் ஆரம்பித்திருக்கிறது. இங்கே ஸ்ரீசரணர்கள் மனதிற்குள் அந்த பெயர்களை சொல்லிக்கொண்டு விரல் விட்டு எண்ணியபடியே பேசுகிறார். நம்முடைய சாஸ்திரங்களில் 16 நாமங்களை முக்கியமாக சொல்லியிருக்கிறதென்றால் ஜைனனான அமரசிம்மன் எழுதிய அந்த கோஷத்தில் இதில் பேர் பாதி 8 பெயர்கள் சொல்லியிருக்கிறது. விநாயகோ விக்னராஜா துவைமாதுர கணாதிபா அப்யேகதந்த ஹேரம்ப லம்போதர கஜானனா. இதிலே விநாயக, விக்னராஜ, ஏகதந்த, ஹேரம்ப, லம்போதர, கஜானன என்ற 6 பெயர்கள் நம்முடைய சோடசநாமாவிலும் இருக்கின்றன. கணாதிப என்ற பெயர் கணாத்யக்ஷ என்பதாக ஷோடசநாமாவில் இருக்கிறது. இதில் இல்லாமல் அமரத்தில் இருக்கும் ஒரே பெயர் துவைமாதுர என்பது. அப்படியென்றால் இரண்டு தாயார்களை உடையவர். அம்பாள் ஒரு தாயார், கங்கை இன்னொரு தாயார். கங்கையில் உள்ள சரவண பொய்கையைச் சேர்ந்தே சிவநேத்திரனின் அக்னி பொறி சுப்பிரமணிய ஸ்வரூபமாக உத்பவித்ததால் சுப்பிரமணியருக்கு கங்கை நேர் தாயார் மாதிரி. அதனால் தான் அவரை காங்கேயன் என்பது. பிள்ளையாருக்கு அத்தனை நேர் சம்பந்தம் இல்லாவிட்டாலும் அவருடைய தகப்பனாருடைய சிரசில் கங்கை பத்னி ஸ்தானத்தில் இருப்பதால் உபச்சாரமாக அவளையும் ஒரு தாயாராக சொல்வது. விநாயக நாமா அமரத்தில் பிள்ளையாரின் முதல் பெயராய் இருக்கிறது என்று சொல்ல வந்தேன். ஒரு நிகண்டுவில் ஒரு தெய்வத்தை பற்றிய பெயர் வரிசையில் முதலாக வருவதென்றால் அது முக்கியத்துவம் வாய்ந்த நாமா என்று அர்த்தம். தூமகேது என்பது அடுத்த நாமா. தூமம் என்றால் புகை. சாதாரண விறகு புகை, கரி புகையை தூமம் என்றும், நல்ல சுகந்தம் வீசும் சாம்பிராணி, அகில் முதலியவற்றின் புகையை தூபம் என்றும் சொல்ல வேண்டும் என்பார்கள். பஞ்சோபச்சாரத்தில் தூபம் காட்டுகிறோம். தூமம் புகை, கேது என்றால் கொடி. புகையை கொடியாக உடையவர் தூமகேது. நெருப்பிலிருந்து புகை எழும்பி காற்றில் கொடி படபடவென்று அடித்துக் கொள்வது போல பரவுவதால் அக்னி பகவானுக்கு தூமகேது என்று பெயர் இருக்கிறது. ஆனால் பொதுவில் தூமகேது என்றால் நல்ல அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளாமல் உற்பாதம் விளைவிப்பதாகவே எடுத்துக்கொள்கிறோம். காரணம், தூமகேது என்றால் வால் நட்சத்திரம் என்றும் அர்த்தம் இருப்பதுதான். வால் நட்சத்திரம் லோகத்துக்கு அமங்கலத்தை குறிப்பது. லோக மங்களமூர்த்தியான பிள்ளையாருக்கு அப்படி பேர் இருப்பானேன் என்று புரியாமல் இருந்தது. விநாயக புராணத்தை பார்த்தேன். விநாயகரை பற்றி இரண்டு புராணங்கள் இருக்கின்றன. ஒன்று பிருகுமுனிவர் சொன்னது, அதனால் அதற்கு பார்கவ புராணம் என்று பெயர். ரகு சம்பந்தமானது ராகவ என்பது போல பிருகு சம்பந்தமானது பார்கவ. முத்கலர் என்ற ரிஷி உபதேசித்ததால் முத்கல புராணம் எனப்படும் இன்னொரு விநாயக புராணமும் இருக்கிறது. பிருகு பார்கவ என்கிற ரீதியில் முத்கலர் சம்பந்தமானது மௌத்கல்ய. ஆனாலும் அப்படி சொல்லாமல் முத்கல புராணம் என்றே சொல்கிறார்கள். நான் இப்போது தூமகேது விஷயமாக குறிப்பிட்டது பார்கவ புராணத்தை. அதில் உபாசனா காண்டம், லீலா காண்டம் என்று இரண்டு பாகம். லீலா காண்டத்தில் ரொம்பவும் ஆச்சரியமாக விக்னேஸ்வரருக்கு 12 அவதாரங்களை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் கொடுத்திருக்கிறது. அதன்படி கணேசர் என்பது ஒரு அவதாரம், கணபதி என்பது இன்னொரு அவதாரம். ஷோடசநாமாவில் வரும் வக்ரதுண்டர், பாலச்சந்திரர், கஜானனர் என்பவை அதில் வெவ்வேறு அவதாரங்களில் அவருக்கு கொடுத்திருக்கும் பெயர்கள். அவற்றில் தூமகேது என்ற அவதாரத்தை பற்றிய கதையும் இருக்கிறது. அதை பார்த்த பின் தான் இந்த பெயர் அவருக்கு ஏன் ஏற்பட்டது என்று புரிந்தது. கதை என்னவென்றால், ரொம்ப நாளுக்கு முந்தி பார்த்தது, நினைவு இருக்கிற மட்டில் சுருக்கமாக சொல்கிறேன். சுருக்கமாக சொன்னால்தான் ரொம்ப தப்பு பண்ணாமல் தப்பிக்க முடியும்.
தூமாசுரன் என்று ஒருத்தன். பாகவதத்தில் வரும் விருத்ராசுரன், மகாபலி மாதிரி சில அசுரர்களிடம் மிக உத்தமமான குணங்களும் பக்தியும் இருக்கும். ஆனாலும் அசுர போக்கும் தலை தூக்கி கொண்டுதான் இருக்கும். அப்படி ஒருத்தன் இந்த தூமாசுரன். அப்போது ஒரு ராஜா இருந்தான். கர்ப்பிணியாய் இருந்த அவனுடைய பத்னிக்கு மகாவிஷ்ணுவின் அம்சமாக புத்திரன் பிறந்து அந்த பிள்ளையினாலேயே தனக்கு மரணம் என்று தூமாசுரனுக்கு தெரிந்தது. உடனே அவன் தன் சேனாதிபதியை அழைத்து நல்ல ரா வேளையில் அந்த ராஜாவின் சயன கிரகத்திற்கு போய் ராஜபத்னியை தீர்த்து கட்டிவிட்டு வரும்படி சொல்லி அனுப்பினான். ஆனால் அங்கே போன சேனாதிபதிக்கு ஒரு உத்தம ஸ்திரீயை, அதுவும் கர்ப்பிணியாக இருப்பவளை கொல்ல மனசு வரவில்லை. அந்த தம்பதியை பிரிக்கவும் மனசு வரவில்லை. ஆனபடியால் அவன் சதிபதிகளாகவே அவர்களை கட்டிலோடு தூக்கி கொண்டு போய் ஒரு காட்டு மத்தியில் போட்டுவிட்டான். அங்கே விநாயக பக்தர்களான அந்த இரண்டு பேரும் சதா அவரை தியானித்து கொண்டு அவரால் தான் கஷ்டங்கள் தீர்ந்து நல்லபடியாக பிரசவமாகி ராஜ்யத்திற்கு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தித்து வந்தார்கள். அவர்கள் வனாந்தரத்தில் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று தூமாசுரனுக்கு தெரிந்தது. உடனே அவனே அஸ்திரபாணியாக அங்கே போனான். அவன் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருந்த அஸ்திரம் என்னவென்றால், அவன் பேர் என்ன? தூமாசுரன் தானே. தூமம் என்றால் புகைதானே. அவன் ஒரே விஷப்புகையாக கக்குகிற அஸ்திரத்தை போடும் வித்தையிலேயே கைதேர்ந்தவனாக இருந்தான். இந்த நாளிலும் கண்ணீர் புகை என்கிற ஆபத்தில்லாத டியர் கேஸிலிருந்து கேஸ் ஷெல் என்ற பிராண ஆபத்தான விஷவாயு குண்டுகள் வரை இருக்கிறதல்லவா? இப்போது கெமிக்கல்ஸை வைத்து பண்ணுவதை அப்போது மந்திர சக்தியால் பண்ணியிருக்கிறார்கள். தூமாஸ்திரத்தால் கர்ப்பிணியை அவள் வயிற்றில் இருக்கும் சிசுவோடும் பக்கத்தில் இருக்கும் பதியோடும் சேர்த்து ஹதம் பண்ணிவிட வேண்டும் என்ற உத்தேசத்துடன் அவன் போய் பார்த்தால் அப்போதே அவள் மடியில் ஒரு குழந்தை இருந்தது. பிள்ளையார்தான் அந்த தம்பதியின் சதா கால பிரார்த்தனைக்கு இறங்கி வைஷ்ணவ அம்சமான புத்திரஸ்தானத்தில் தோன்றிவிட்டார். இதனால் தாம் தாம் சர்வ தேவ ஸ்வரூபி என்று காட்டிவிட்டார். சிவகுமாரராகப்பட்டவர் விஷ்ணு அம்சமாக பிறந்தார் என்பதில் சைவ வைஷ்ணவ சமரசமும் சக்தியாக வந்துவிடுகிறது. சுக்லாம்பரதரம் விஷ்ணு என்று ஆரம்ப ஸ்லோகத்திலேயே வருகிறதே. தூமாசுரன் சரமாரியாக தூமாஸ்திரம் விட சீறிக்கொண்டு பெரிய பெரிய மேகம் மாதிரி புகை அவர்களை நோக்கி பாய்ந்தது. அத்தனையையும் குழந்தை பிள்ளையார் தன்னுடைய சரீரத்துக்குள்ளேயே வாங்கி கொண்டு விட்டார். இனிமேல் அஸ்திரம் போட முடியாதென்று அசுரன் களைத்து போய் நின்று விட்டான். அப்போது அவனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு பிள்ளையார் தீர்மானித்தார். அதற்காக நாம் புதுசாக அஸ்திரம் எதுவும் போட வேண்டாம், அவனே போட்டு நாம் உள்ளே வாங்கி வைத்துக் கொண்டிருக்கும் விஷப்புகையாலேயே காரியத்தை முடித்து விடலாம் என்று நினைத்தார். உடனே உள்ளே ரொப்பிக் கொண்டிருந்த அத்தனை தூமத்தையும் குபுக் குபுக் என்று வாயால் கக்கினார். அது போய் தூமாசுரனை தாக்கி அழித்தது. தூமத்தை அஸ்திரமாக கொண்டே வெற்றி கொடி நாட்டி கொண்ட பிள்ளையாருக்கு தூமகேது என்ற நாமா உண்டாயிற்று. தூமம் என்பதை தூம்ரம் என்றும் சொல்வதுண்டு. தூமகேதுவையும் தூம்ரகேது என்பது உண்டு.
தூமகேதுர் கணாத்யக்ஷ. ஷோடச நாமங்களில் தூமகேதுவுக்கு அப்புறம் கணாத்யக்ஷர், கண அத்தியக்ஷர். அத்தியக்ஷர் என்றால் சூப்பர்வைஸ் பண்ணுகிறவர், தலைவர். தலையை வைத்தேதான் வெள்ளைக்காரர்களும் head of the government, head priest என்றெல்லாம் சொல்கிறார்கள். சமீப காலம் வரை வைஸ் சான்சலர்களை உப அத்தியக்ஷகர் என்றே சொல்லி வந்தோம். கணபதி, கணேசர், கணாதிபதி, கணநாதர் என்றெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தமோ அதுதான் கணாத்தியக்ஷர் என்பதற்கும் அர்த்தம். பரமேஸ்வரன் தம்முடைய பூத கணங்களுக்கு அதிபதியாக விக்னேஸ்வரரையும் தேவ கணங்களுக்கு அதிபதியாக இளைய பிள்ளை சுப்பிரமணியரையும் வைத்தார். கஜானனம் பூதகணாதி சேவிதம் என்கிறோம். இளைய பிள்ளையை தேவசேனாபதி என்கிறோம். அவர் இரண்டு விதத்தில் அப்படி இருக்கிறார். தேவர்களின் சேனைக்கு அதிபதி, தேவேந்திரனின் குமாரியான தேவசேனைக்கு பதி. தேவர்களுக்கு ஆதிபத்தியம் தாங்குவதை விட பூதங்களை கட்டி மேய்த்து அடக்கி ஆளுவதுதான் கஷ்டம். மூத்த பிள்ளை இந்த கஷ்டமான பொறுப்பை ஈஸியாக ஆற்றிக்கொண்டு ஆனந்தமாய் இருக்கிறார். தேவகணம், மனுஷ கணம் ஆகியவையும் அவருடைய மகா சக்தியையும் அருள் உள்ளத்தையும் தெரிந்து கொண்டு அவருக்கு அடங்கி பூஜை பண்ணத்தான் செய்கின்றன. ஆனபடியால் அவர் கணாத்யக்ஷர் என்கிறபோது சகலவிதமான ஜீவகணங்களுக்குமே அத்தியக்ஷர் என்றும் சொல்லலாம். அடுத்த பேர் பாலச்சந்திரர். உச்சரிப்பை கவனிக்க வேண்டும். பாலச்சந்திரா, முதல் எழுத்து பா, பா இல்லை. இப்போது பாலச்சந்திரன் என்ற பெயர் நிறைய பேர் வைத்துக் கொள்கிறார்கள். என்ன அர்த்தம் என்று நினைத்து கொண்டு வைத்துக் கொள்கிறார்களோ தெரியவில்லை. இள வயசு சந்திரனின் பெயர் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ என்னமோ. பாலகிருஷ்ணன், பாலசுப்பிரமணியன் மாதிரி பாலச்சந்திரன் என்ற எண்ணமாய் இருக்கலாம். பால்ய லீலா விசேஷங்கள் அந்த இரண்டு மூர்த்திகளுக்கும் நிறைய உண்டு. ஆதலால் அந்த இரண்டு பெயர்கள் ஏற்பட்டிருக்கின்றன. வால்மீகி ராமாயணத்தில் ராமருடைய பாலலீலா வர்ணனையே இல்லை. அவதாரத்தை சொல்கிற அத்தியாயத்திலேயே சட்டென்று தசரதர் 4 பிள்ளைகளுக்கும் கல்யாணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார். அப்போது விஸ்வாமித்திரர் வந்தார் என்று ஒரே ஓட்டமாக ஓட்டி விடுகிறார். அதனால் தான் பாலகிருஷ்ணன் மாதிரி பாலராமன் என்று பேர் இல்லை. சந்திரனுக்கும் பால்ய லீலை விசேஷம் எதுவும் இல்லை. பிறையை பாலச்சந்திரன் என்பதுண்டு. அது தேய்ந்து மூலியான ரூபம். அதனால் அந்த பெயர் வைத்துக் கொள்வது மங்களம் இல்லை. சமீபத்தில் ஃபேஷன் பெயர்கள் வர ஆரம்பித்ததற்கு முன் சந்திரன் என்று தனி பெயர் வைக்கும் வழக்கம் தட்சிண தேசத்தில் இல்லை. ஆனாலும் ராமச்சந்திரன் என்ற பெயரை ஆர் சந்திரன் என்று போட்டுக்கொள்வது கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கிறது. ராமச்சந்திரன், சந்திரமௌலி முதலான பெயர்களை சந்துரு, சந்தர் என்று குறிப்பிடுவதும் நிறையவே இருந்திருக்கிறது. மொத்தத்தில் சந்திரன் மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் சூரியன் தவிர எவர் பெயருமே வைப்பது தென்னாட்டில் சம்பிரதாயமில்லை.
சிஷ்டாச்சாரம் அப்படி இல்லை. தேய்வை காட்டும் பாலச்சந்திரன் பேரோ பூர்ணச்சந்திரன் என்றே கூட பேரோ வைக்கும் வழக்கமில்லை. அங்காரகன், புதன் என்று பெயர் வைத்துக் கொள்வதுண்டா? ப்ரஹஸ்பதி என்பது பரிகாசத்துக்கு சொல்வதுதான். சுக்ரன் என்றும் பெயர் வைப்பதில்லை. சனி, இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார்கள். சனி திட்டுவதற்குத்தான் அந்த சப்தம். ராகு கேதுவும் அசுப கிரகங்கள் ஆதலால் அப்படியும் பெயர் வைப்பதில்லை. நவகிரகங்களில் சூரியன் ஒருவர் பெயர்தான் வைப்பது சம்பிரதாயம். அது கூட சூரிய நாராயணன் என்று மகாவிஷ்ணு பெயர் சேர்த்துத்தான் வைப்பார்கள். சூரியனின் நேர் பெயராக பாஸ்கரன் என்பது மட்டுமே தட்சிணத்தில் இருக்கிறது. வடக்கே ரவி, திவாகர், பிரபாகர், ஆதித்யா, மார்த்தாண்ட ஆகிய பெயர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். இப்போதெல்லாம் தட்சிணத்திலும் வடக்கத்தி பெயர்கள் நிறைய வந்துவிட்டது. அது இருக்கட்டும், நான் சொல்ல வந்தது சூரியன் தவிர மற்ற கிரகங்களின் பெயர் வைப்பதில்லை. பஞ்சாயதன மூர்த்திகளிலேயே இருப்பவர் சூரியமூர்த்தி. ஆச்சாரியால் ஸ்தாபித்த ஷண்மதங்களில் ஒன்று சூரியனை முழு முதல் தெய்வமாக கொண்ட சௌரம். அதனால் அவர் மட்டும் விலக்கே தவிர சந்திரனுக்கு விலக்கில்லை. ஆனாலும் பாலச்சந்திரன் என்ற பெயர் மாத்திரம் பகுகாலமாகவே கொஞ்சம் கொஞ்சம் வழக்கிலிருந்து தற்போது நிறையவே அந்த பெயர் வைப்பதாக இருக்கிறதே என்றால் இது வாஸ்தவத்தில் சந்திரன் பெயரே இல்லை. வேடிக்கையாக இருக்கலாம். பாலச்சந்திரன் என்பது சந்திரன் பேரும் இல்லை. அது இப்போது உச்சரிக்கிற மாதிரி ஸ்பெல்லிங் போடுகிற மாதிரி பாலச்சந்திரனும் இல்லை. பாலச்சந்திரன் அதாவது பாவையே அழுத்தி சம்ஸ்கிருதத்தில் இரண்டாவது பாவாக முதல் எழுத்தை சொல்ல வேண்டும். அதுதான் சரியான பேர். பாலம் என்றால் கேசத்தின் முன்பக்கம், பாலச்சந்திரன் என்றால் கேசத்தின் முன்பக்கத்தில் சந்திரனை உடையவன். சந்திரசேகரன், சந்திரமௌலி என்ற பெயர்களுக்கு என்ன அர்த்தமோ அதுதான் பாலச்சந்திரன் என்பதற்கும். சந்திரனை தலையில் வைத்து கொண்டிருப்பவர் என்றால் பரமசிவன் என்றே நமக்கு சட்டென்று தெரிகிறது. ஆனால் இன்னும் இரண்டு பேருக்கும் அந்த பெருமை உண்டு. ஒன்று அம்பாள், சந்திர கலாவதம்சே என்று காளிதாசன் சியாமளா தண்டகத்தில் சொல்கிறார். ஆச்சாரியாலும் அவள் பதியுடைய இடது பக்கத்தை மட்டுமில்லாமல் ரூபம் முழுவதையுமே தானே அபகரித்து கொண்டு விட்டார் போல் இருக்கிறது என்று வேடிக்கை பண்ணி ஸ்துதிக்கிற இடத்தில் அவளுடைய மகுடத்தில் சந்திரன் இருப்பதை சசிசூடால மகுடம் என்கிறார். லலிதா சஹஸ்ரநாமத்திலும் சாரு சந்திர கலாதரா என்று இருக்கிறது. பரமேஸ்வரனின் பத்னி மட்டுமின்றி மூத்த புத்திரரும் சந்திரனை சிரசில் வைத்து கொண்டிருப்பவர். விக்னேஸ்வரருக்கு சந்திரனோடு ரொம்ப சம்பந்தம் உண்டு. தானே அழகு என்ற கர்வத்தில் அவன் அவரை பரிகாசம் பண்ணினான். அவர் இனிமேல் உன்னை யாரும் பார்க்க மாட்டார்கள், பார்த்தால் வீண் பழிக்கு ஆளாவார்கள் என்று சபித்து விட்டார்.
அப்புறம் ஜனங்கள் எல்லாம் சந்திரனை கரித்து கொட்ட ஆரம்பித்தார்கள். இவனை தப்பி போய் பார்த்துவிட்டால் நாம் ஊர் அபவாதத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கிறதே, இவன் யார் கண்ணிலும் படாமல் தொலைந்து போவதுதானே என்று வைத்தார்கள். அவமானப்பட்டு கொண்டு அவனும் சமுத்திரத்துக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டு விட்டான். சந்திரன் சமுத்திரத்திற்கு மேலே இருந்தால் அமாவாசை பௌர்ணமிகளில் சமுத்திரம் பொங்கி லோகத்திற்கு அனுகூலமாக காற்று மழை உண்டாகும். இப்போது அதற்கு ஹானி வந்தது. சந்திரிகையில்தான் மூலிகைகள் வளரும் ஆதலால் அதெல்லாமும் நசிந்து நோய் நொடிகள் நிறைய உண்டாயிற்று. ஆகையால் தேவர்களும் ரிஷிகளும் சந்திரனிடம், நீயும் இப்படி ஒளிந்து வாழ வேண்டாம், லோகமும் நீ இல்லாமல் கஷ்டப்பட வேண்டாம், விக்னேஸ்வரரிடம் போய் மன்னிப்பு கேட்டுக்கொள், கருணாமூர்த்தியான அவர் உனக்கு சாப விமோசனம் தருவார், ஜனங்களும் க்ஷேமம் அடைவார்கள் என்று எடுத்துச் சொன்னார்கள். பட்ட கஷ்டத்தில் சந்திரனுக்கும் புத்தி வந்து அப்படியே பண்ணினான். கருணாமூர்த்தியான பிள்ளையாரும் அவனை மன்னித்து, ஆனாலும் யாருக்கும் தங்களை பற்றிய கர்வமும் பிறரை பற்றிய பரிகாசமான எண்ணமும் இருக்கப்படாது என்று தெரிய வைப்பதற்காக சதுர்த்தி திதி ஒன்றில் மட்டும் சந்திரனை பார்க்கப்படாது என்றும் மற்ற தினங்களில் பார்க்கலாம் என்றும் சாப விமோசனம் கொடுத்தார். கருணை உள்ளம் உள்ளவராதலால் அதை மேலும் ரிலாக்ஸ் பண்ணி சதுர்த்தி என்று பார்த்தவர்களும் கூட அப்படி பார்த்து முதலில் வீண் பழிக்கு ஆளாகி அப்புறம் தம்முடைய அனுகிரகத்தால் பழி நீங்கிய கிருஷ்ண பரமாத்மாவை குறித்த சமந்தகமணி உபாக்கியானத்தை பாராயணம் செய்தால் தோஷ நிவர்த்தி உண்டாகும் என்று அனுகிரகித்தார். இதெல்லாவற்றையும் விட தம்முடைய கருணை பொங்கிக் கொண்டு தெரியும்படி தம்மை அவமதித்த சந்திரனுக்கும் தமக்கான சங்கடகர சதுர்த்தி பூஜையின் முடிவில் பூஜை பண்ண வேண்டும் என்று வைத்தார். அந்த கருணையின் டாப்பில் தான் சந்திரனையும் தம்முடைய டாப்பில் சிரசில் தூக்கி வைத்து கொண்டு பாலச்சந்திரன் ஆனார். பாவை அழுத்தி நாலாவது பா ஆக்கி பாலச்சந்திரன் என்றும் சொல்லலாம். பாலம் என்றால் நெற்றிக்கு மேலே உள்ள இடம், முன்னந்தலை. அந்த இடத்தில் சந்திரனை தரித்திருப்பவர் சுவாமி. விக்னேஸ்வரரின் கருணையையும் பொறுத்து அருளும் குணத்தையும் காட்டும் பேர் பாலச்சந்திரன். தப்பு பண்ணினவன் காலால் உதைத்து தள்ள வேண்டியவன் மன்னிப்பு கேட்டதும் அப்படியே மனசு இறங்கி அவனை தூக்கி தலையில் வைத்து கொண்ட பெரிய கருணையை காட்டுவது பாலச்சந்திர நாமா.